அடப்பாவமே, இந்த பொண்ணுக்கா இப்படி நடக்கணும்? தனக்கு நடந்ததை அப்படியே வீடியோவில் சொன்ன anithasampath. anithasampath தனியார் தொலைக்காட்சியில் முதலில் செய்தி வாசிப்பாளராக அறிமுகமாகி இவரின் செய்தி வாசிக்கும் திறமையை பார்த்து அதிகளவில் இவருக்கு ரசிகர்கள் உருவாகினர். இவர் செய்தி வாசிக்கும் நேரங்களுக்காக சிலர் காத்திருந்து செய்தியை பார்ப்பது முதலில் நடந்து வந்தது. அந்த அளவிற்கு இவரின் வாசிப்பு திறன் மிகவும் தெளிவாகவும் அனைவருக்கும் புரியும் வகையிலும் இருந்ததால் செய்தி வாசிப்பில் இவர் நல்ல வரவேற்பை பெற்று வந்தார். அதன் மூலம் ஃபேமஸான பிறகு பிரபல தனியார் தொலைக்காட்சியை நடத்தி வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இவர் பங்கேற்றார். செய்தியை வாசிப்பதில் எந்த அளவிற்கு வரவேற்பு கிடைத்ததோ அந்த அளவிற்கு இந்த நிகழ்ச்சியிலும் இவருக்கு வரவேற்பு கிட்டியது. ஆனாலும் ஒரு சில இடங்களில் மற்ற பங்கேற்பாளர்களோடு சில வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொஞ்சம் சரிவையும் கண்டு வந்தார். அதன் பிறகு அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளிவரும் பொழுது அனிதா சம்பத்தின் தந்தை இறந்துவிட்ட செய்தியை கேட்டு மிகவும் மனமுடைந்திருந்தார். மீண்டும் அதிலிருந்து மீண்டு வருவதற்காக தொடர்ந்து செய்தி வாசிப்பாளராகவும் பிற நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு வந்தார். இந்த நிலையில் மீண்டும் தற்பொழுது மிகவும் பிரபலமான ஸ்டாராகவும் தனது இன்ஸ்டாகிராம் அக்கவுண்டில் தொடர்ந்து பல வீடியோக்களுக்கு ரீல்ஸ் போன்றவற்றை, டான்ஸ் போன்றவற்றை ஆடி பதிவு செய்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் anithasampath தனது இன்ஸ்டாகிராம் அக்கவுண்டில் வீடியோ ஒன்றினை பதிவு செய்திருக்கிறார். அந்த வீடியோவில் anithasampath ஏன் வந்து போனதை பற்றி பேசி பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் அவர் பேசியிருக்கும் வீடியோவில் எதனால் ஏமாந்தார், எப்படி ஏமாந்தார் என்பது குறித்து கூறியதை விரிவாக காணலாம். இன்றைய நிலையில் ஆன்லைனின் மூலம் ஆர்டர் போட்டு பொருட்களை வாங்கும் பழக்கம் என்பது பரவலாக காணப்பட்டு வருகிறது. அதில் ஒரு சிலருக்கு சரியான பொருட்கள் சரியான நேரத்தில் கையில் கிடைத்து விடுகிறது. ஆனாலும் ஒரு சிலர் இப்படி ஆன்லைன் மூலம் ஆர்டர் போடும் பொருட்கள் வாங்குவதனால் பல ஏமாற்றங்களையும் சந்தித்து வருகின்றனர். வாங்கும் பொருளில் ஏதாவது ஒரு டேமேஜ் அல்லது வேறு ஒரு பொருள் வந்துவிடுவது போன்ற பிரச்சனைகள் நிகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் பிரபல செய்தி வாசிப்பாளரான அனிதா சம்பத்துக்கும் இதே போல்தான் நடந்திருக்கிறது. இது குறித்து வீடியோவாக அவர் பதிவிட்டிருப்பதில் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்க நினைத்த நிலையில் அதனை அமேசானில் ஆர்டர் போட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் 13ஆம் தேதி அந்த பொருள் இவருக்கு டெலிவரி ஆகியுள்ளது. டெலிவரி ஆன பொருளுக்கு 899 ரூபாய் கொடுத்து அந்த பொருளை வாங்கிவிட்டார். பொருளை வாங்கியதற்கு பிறகு கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் அதனை பிரித்து பார்க்காமல் அப்படியே இருந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது அந்த பொருளை பிரித்து பார்க்கலாம் என்று நினைத்து பிரிக்கும் பொழுது அதில் அழுக்கு பிடித்த நிலையில் மிகவும் மோசமான ஸ்மெல்லுடன் ரேஷன் கடை சேலையை விட மிகவும் மோசமான சேலை ஒன்று அதில் இருந்துள்ளது. இந்த பொருளுக்கு ரிட்டர்ன் டேட் முடிந்துவிட்டதால் இதனை என்ன செய்வது என்று தெரியாமல் அதனை வீடியோவாக பதிவு செய்து தற்போது இணையத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் இதற்கு அமேசான் தான் பதில் சொல்ல வேண்டும் என்றும் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்.
இதற்கு என்ன செய்யலாம் என்று ரசிகர்களிடமும் கேட்டுள்ளார். இது தற்பொழுது இணையத்தில் வைரலாகி ஆன்லைன் ஷாப்பிங் இவருக்கு எதிராக சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள்.